SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசிக்கும் சரிதான், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் எல்லாமே தீந்துரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கடன் தொல்லைகள் எல்லாமே குறையும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த எதிரிகள் தொல்லைகள் இது எல்லாமே அகலும். இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஓடி போயிடும். எதிரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உதிரிகள் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆயிடுவாங்க. ராசி அதிபதி குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. அந்த தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல கேது பகவானை சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. கேது பகவான் வந்து ரொம்ப தொல்லைகள் ரொம்ப பிரச்சனைகள்லாம் கொடுத்தாரு. ஒரு புதுசாக பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதுல தடங்கல்கள் வந்திருக்கும். புதுசாக வந்து ஒரு சின்னதாக ஒரு கடை வைக்கலாம்னு நினைச்சேன்பா, அதுலேயும் தடங்கள் வந்திருக்கும். அது எல்லாமே இந்த தடைகள் எல்லாமே இதுக்கப்புறம் விலகிடும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இதுக்கப்புறம் நடக்க போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் தான். விரயங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்குங்க. ஒரு நல்ல சுப விரயம். சுப விரயம்னா வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குவோம், வீட்டுக்கு தேவையான ஒரு வாகனம் வாங்குவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடே வாங்குவோம். இதெல்லாம் சுப விரயம் தானே. இது மாதிரியான சுப விரயங்களை கொடுக்க போ கொடுக்கறதுக்காக தான் இப்போ வந்திருக்கார் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து. ஆறாம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இப்போ உங்களுடைய தொழில் தொழில் சம்பந்தமா தூரதேச பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அதே மாதிரி தூரதேச பயணங்களுக்கு போவீங்க. போய் அந்த இடத்துல போய் ரொம்ப அற்புதமான பேச்சின் மூலமா, உங்களுடைய திறமையான சிறப்பான பேச்சின் மூலமா எல்லா அதிகப்படியான ஆர்டர்ஸ், ஒரு பிஸ்னஸ்க்கு தேவையான ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? கொண்டு வந்துட்டு கரெக்டான டயத்துக்கு முடிச்சு கொடுத்து அதன் மூலமா லாபங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் வந்து தூக்க குறைவுகள், தூக்கத்துல சின்ன பிரச்சனைகள், தூக்கத்துல இடைஞ்சல்கள் எல்லாமே இருந்திருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி தூங்கணுமா, காலையில கண் விழிச்சோமா, க நைட்டு க நைட்டு தூங்குறப்ப கண்ணை மூடணும், காலையில கரெக்டாக கண் விழிச்சோம். ஓகேங்களா? இது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு தூக்கம் கொடுக்கும். அயன சயன போகஸ்தானம் இது எல்லாமே பன்னிரெண்டாம் இடம் தான். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால இது வரைக்கும் இதுல இருந்த அயன சயன போகஸ்தானம் இது எல்லாத்துலயுமே இருந்த குறைகள் எல்லாமே தீந்துரும். ஓகேங்களா? வெளிநாடு போறதுக்கு ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். வெளிநாடு போய் வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கு போ போறதாலும் போகலாம். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சிகள் பண்ணலாம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான காலகட்டம் இது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி, எல்லாத்துலேயுமே வெற்றிகள் தான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதியுது. குருவின் பார்வை மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? குரு பார்வை கோடி நன்மை சொல்லுவோம் இல்லைங்களா? உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் இதுக்கப்புறம் தான் தெரியும் எதிராளிகளுக்கு. நீங்க உங்களுடைய திறமை எல்லாமே வந்து இதுக்கப்புறம் வெளிப்படும். குடும்பத்தில் வந்து அமைதி நிலவும், மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் வந்து வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வந்து தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அது கூட்டு தொழில் பண்ணவங்க இருந்தாலும் சரிதான், சொந்த தொழில் பண்ண பண்ணுறவங்க இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே வரும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கலாம், ஒரு லேண்டு வாங்கலாம். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் தான் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்து செவ்வாய் பகவான் தான் வராரு. அவர் என்னென்னா இப்போ வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே நான்காம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க லேண்டு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஒரு மெயின் ரோடு இல்லை அப்படின்னா வந்து ஒரு தெருவில் இருக்கிற மாதிரியான, அதாவது தெருவுக்கு பக்கத்திலேயே இருக்கிற மாதிரியான ஒரு லேண்டு வாங்குங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.